இதுதான் எங்கள் வீட்டுக்கு புது வரவு.
இன்னைக்கும் குளிப்பாட்டுவோம், 4 நாள் கழிச்சு பொங்கலுக்கும் குளிப்பாட்டுவோம்.
என்ன பொங்கலுக்குடா?
மாட்டு பொங்கலுக்கு.
நின்று நின்று. இப்படி நின்று நின்று.
பொறுமை பொறுமையாக பிடிச்சி விடு.
பொறுமையை பிடி. நம்ம தோற்றமோ என்னமோ அவங்க அம்மா தோட்டிக்கிட்டு இருக்குங்க. மாடு வந்து கண்ணு போட்டு 3 நாள் ஆகுது. மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால குளியாட்ட முடியலை. இப்போ இன்னைக்கு குளியாட்டிடலாம்.
இந்த பாரு, உன் தம்பி எங்க? உன் தம்பி என்ன பண்ணுறாரு? அரே.
கோவத்தில் இருக்கு.
இதோட தம்பி எங்கடா காணா?
அங்கே கட்டி கிடக்கு.
ம்.
தம்பி வந்தோடனே கோவத்தில் இருக்கு. அண்ணா தங்க அக்கா.
மாட்டை வந்து குளிப்பாட்ட போகிறோம்.
யாருங்க?
பயப்படுறான் ஹரிய.
நல்லா ஊருக்கு நல்லா தண்ணி பிடிச்சி.
ஏடா, மாட்டு பொங்கல் என்ன 2-3 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ள குளிப்பாட்டுறீங்க?
வந்து நல்லா சாணியாக இருக்குது.
அரே. அரே, கருவேப்பிலை என்னாச்சு?
நல்லா வளர்ந்துருச்சு.
நல்லா தண்ணி பிடிச்சாச்சு. இப்போ சோப்பு போட்டு தேய்ச்சிடலாம். சாம்பை வந்து இந்த அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா கலந்துட்டேன். இப்போ நரம்பெடுத்துருக்கிறேன், நல்லா தேய்ச்சி குளியாட்டிடலாம். கொண்டா ஹரி.
இது சோப்பு வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்கா.
நீ வா, கிட்ட வா. இங்கே தேய்ச்சிருந்தா வச்சுக்க பயப்படாது. முன்னாடி இந்த இடமும் தான் சாணி பத்து அதிகமாக இருக்குது. பிடிச்சிக்க, தெளிச்சு விட்றேன். உனக்கையா இருக்கு குளிக்கிறது. எனக்கு குளிக்கிறது ஜாலியாக இருக்குடா ஹரி.
இந்த பக்கம் வா.
சோப்பு பிடிச்சி போட்டுருக்கோம்.
இதுக்கு முன்னாடி எல்லாம் முட்டாம தான் இருந்துச்சு. இப்போ அது கண்ணுக்குட்டி போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது பிள்ளைய போய் தூக்குறதுனால, பிள்ளைங்கெல்லாம் தூக்குறதுனால அதுக்கு கொஞ்சம் கோவம். அதனால சின்ன பிள்ளைங்கள பார்த்தா கொஞ்சம் சீருது. உடம்பெல்லாம் தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறம் தான் லாஸ்ட்டாக வந்து மூஞ்சில தேய்க்கணும். ஏன்னா மூஞ்சில ஃபஸ்ட்டே தேய்ச்சிட்டோம்னா அதுக்கு கோவம் வந்துடும். அப்புறம் சளி பிடிச்சிக்கும் ஒரு சில மாட்டுக்கு. வலு அடிச்சதெல்லாம் எல்லாமே அப்படியே இருந்துச்சுல்லங்க பிடிச்சி போய், அதனால அழுக்கு அதிகமாக இருந்துச்சு. அப்படியே சாணி பத்தினது. மாடு நல்லா கருப்பாயிடுச்சுல,
கருப்பு கலர் ஆகிட்டு வெள்ளை கலர் இருந்தது. என்ன கலர்? என்ன நம்ம மாடு என்ன கலர் இருந்துச்சு ஃபஸ்ட்டு?
வெள்ளை கலர்ல வந்துச்சு.
இப்போ என்னாச்சு? பெயிண்ட் அடிச்சிங்களா? தான் எதுவும் பெயிண்ட் அடிச்சிங்களா பசங்கெல்லாம் சேர்ந்து?
இல்லை,
நல்லா கருப்பாயிடுச்சு ஹரி.
மாதிரியே இருக்கு.
ஃபர்ஸ்ட் இருந்த பாட்டுக்கு இப்போ இருந்த பாட்டுக்கு மூஞ்சில அடிக்காத, அதுக்கு கோவம் வரும். வித்தியாசம் நிறையா இருக்குடா. அவ்வளோதான், அவ்வளோதான். மாட்டெல்லாம் குளியாட்டியாச்சு. இப்போ தோட்டி விட்டுடலாம். நல்ல வெயில் காலமாக இருந்தால் நம்ம தோட்ட வேண்டியதில்லை. இப்போ லைட்டாக வந்து மானம் ஒரு மாதிரியாக இருக்குது, மழை வர்றது மாதிரியே இருக்குது. அதனால் இந்த வெயில் இருக்கிறப்பே வந்து நல்லா தோட்டி காய வச்சிடலாம் மாட்டை. நின்று நின்று இப்போ மாட்டை கொண்டு வெயிலில் கட்டிடலாம்.
அடுத்த கண்ணுக்குட்டியை வச்சுட்டு வரணும்.
மாட்டை குளியாட்டியாச்சு. இப்போ பெரிய கண்ணுட்டியும் குளியாட்டிடலாம். வா வா. மறுபடியும் தண்ணி அடித்து நல்லா ஊற வச்சிடலாம் சாணியெல்லாம்.
இன்னைக்கும் குளிப்பாட்டுவோம், 4 நாள் கழிச்சு பொங்கலுக்கும் குளிப்பாட்டுவோம்.
என்ன பொங்கலுக்குடா?
மாட்டு பொங்கலுக்கு.
ஆ.
இன்னைக்கே வந்து சாம்பெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி குளியாட்டிட்டோம்னா பொங்கல் டைம் பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் நிறையா வரும். அப்போ நம்ம பொறுமையாக குளியாட்ட முடியாது. ஆற்றுக்கெல்லாம் கொண்டு போனோம்னா டக்குன்னு தண்ணியில் அடித்து ஓட்டிகிட்டு வந்துடுவோம். அதனால இன்றைக்கே வந்து பொறுமையாக குளியாட்டிகிட்டு இருக்கிறோம். நல்லா சாம்பு சோப்பெல்லாம் போட்டு தேய்ச்சி குளியாட்டிகிட்டு இருக்கிறோம்.
சாம்பலாம் போட்டு தேய்ச்சாச்சு. இப்போ மாடை கழுவி விட்டுறலாம்.
ஹலோ,
தலைக்கு ஃபஸ்ட்டு பிடிக்காத.
உடம்புக்கு பிடி. என்ன நின்று நின்று கொண்ட கொண்ட.
என்ன குளிப்பாட்டி கூட துண்டை போட்டு தோட்ட மாட்டேங்கிறீங்க, மாட்டை குளிப்பாட்டி துண்டை போட்டு தோட்டுறீங்க.
நீ பெரிய பிள்ளை ஆயிட்ட, இது சின்ன பிள்ளை. நம்ம கூட நம்ம தோட்டம்ன்ட்டு நம்மளுக்கு தெரியானா இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் ஈரமாக இருந்தாலும் பாவம் அந்த குளூர்லேயே அப்படியே நிற்கும். எல்லா மாட்டையும் இந்த மாதிரி எல்லாம் ஓட்ட முடியாது. ஒரு சில மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறிச்சுக்கிட்டு ஓடும், அதை குளியாட்டவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது எங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் பழகுனதுனால இது கொஞ்சம் அமைதியாக நிற்கிது.
இப்போ இதான் போட்ட கண்ணுக்குட்டி. இப்போ இதை குளிப்பாட்ட போகிறோம்.
வாடித்தங்கம் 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 வாடித்தங்கம்.
மாட்டு வழியால கொண்டு போக முடியாது, மாடு விடாது. அதனால சைடாக கொண்டு போக முடியாது. எங்க ஒரு
இதை மாட்டெல்லாம் குளியாட்டினது மாதிரி ரொம்ப நேரம் குளியாட்ட முடியாது.
ம், ஏதோ தோட்டி விட்ரு.
ஜதி பிடிச்சிக்க. ஏமா
ம் ம்
வா வா, குளிச்சுட்டு வந்துடலாம் வா.
அதுக்கு தான் சொன்னேன்,
இங்க இங்கே பிடி.
தண்ணியும் மேலே போட முடியாது.
மாடு கண்ணு போட்டுட்டு கீழே கீழே பிடி. மூஞ்சுக்கு பிடிக்க வேண்டாம், பிடிக்க வேண்டாம், பிடிக்க வேண்டாம். துவட்டி வை. ஜல்லி பிடிச்சிக்கிட்டு நம்ம பிள்ளைய அதே தோட்டிக்கிட்டு இருக்குங்க.
ம்.
ஈரமா இருக்கு. தோட்டி விட்டு வெயிலில் கட்டி போட்டோம்னா சீக்கிரமாக காஞ்சிடும்.
சரிம்மா, மஞ்சள் கொலப்பட்டா
ஆ ரெடி பண்ண வா.
அரே என்னடா அது?
மஞ்சளும் குங்குமமும்.
மஞ்சள் குங்குமமா பட்டை போட போகிறப்போ. அரே கண்டுபிடி மாஸ்க் போட்டிருக்கு.
மாடு கண்ணுக்குட்டியெல்லாம் குளியாட்டியாச்சு. இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம்.
ஆ வைங்க வைங்க.
நின்னு நின்னு
முட்டு முடி கண்டுக்கிட்டு
ஏன்டா ஹரி கண்டுபிடி எதுவும் பண்ணியாடா சேட்டை?
அது கிட்டக்க போனாலே முட்டு.
இதுக்கு முன்னாடி எல்லாம் முட்டவே இல்லைங்க. இங்க பாரு, ஏன் முட்டுற? ஆமா ஹரியே உன்னை பிடிக்க ஏன் ஹரியை முட்டுற? இன்னும் அது சேட்டை வச்சு போச்சு.
ஏய்
ஏன் அது பிள்ளைகளை தூக்குறீங்களடா ஹரி, அதுதான் அதுக்கு கோவம்.
என்ன ஜல்லிக்கட்டுக்கு போதாடா காலை?
மஞ்சள் வச்சாச்சு, இப்போ குங்குமம் வச்சிடலாம். பாருங்க, மாட்டுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இப்போ கண்டுக்குட்டிக்கு வச்சிடலாம், பெரிய கண்டுக்குட்டிக்கு. அது புள்ளையே பார்த்துட்டு இருக்குங்க.
ம்.
இது சந்தனத்தையும் திங்குது.
ஐயே.
மஞ்சளே சாப்பிடுண்டா அது.
என்ன
மாட்டுக்கு வந்து மஞ்சள்லாம் வச்சாமா மஞ்சளை ஃபுல்லாக சாப்பிட்டுடுச்சு பாருங்க. குங்குமம் நீ தான் மஞ்சள்லாம் சாப்பிட்டுட்டியே.
ம்.
மாட்டுக்கும் பெரிய கண்ணுக்குட்டிக்கும் வச்சாச்சு, இப்போ சின்ன கண்ணுக்குட்டிக்கும் வச்சிடலாம். என்ன வாகுடு போட்டிருக்கோன்னு பார்க்காதீங்க, மண்ணை திங்கிது, அதனால வாகுடு போட்டு விட்டுட்டோம். இதுதான் எங்கள் வீட்டுக்கு புது வரவு.
புது வருஷத்தில் புது வரவா?
ஆமாம் ஆமாம், புது வருஷத்தில் புது வரவு இது. வை தொடக்கிட்ட ஒன்று வை. மாடு கண்ணு ஊட்டி எல்லாம் குளியாட்டி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. பார்க்குறதுக்கே மங்களகரமாக இருக்குது பாருங்க.
நல்லா சாப்பிடுது மஞ்சள்.
வயிற்று புண்ணுக்கு தேவலாம். அது கிண்ணத்தில் உள்ளது குடு சரி சாப்பிட்டோம்.
ம்.
நாக்கே மஞ்சள் ஆயிட்டு
அப்படியே போடுறேன்.
கிண்ணத்தே வலிச்சு வலிச்சு நக்கிட்டடா ஹரி.
மூஞ்சி பூரா இழுப்பிக்குது. இந்தா.
ம். அது ஒரு பட்டை போடுறேன்.
நாங்கள் போட்டுக்கிறோம்.
ஒரு ஆள் சட்டை நக்கிட்டு இருக்கு. என்ன வேணும் உனக்கு?
மஞ்சள் வேணும்.
மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க.
அரே ஏன்டா மாடு ஒன்று முட்டுது?
கண்ணுக்குட்டியை தூக்குனாலே முட்டுது.
இங்கே பாருங்க, என் சட்டையை கடிச்சு சாப்பிட்றது பாருங்க. இது இங்கே இருக்கு.
ம்.
ஏன் என்ன வேணும் உனக்கு?
மஞ்சள் வேணுமா? வாகுட எதுக்கு போடுறோம்னா மண்ணு திங்குது, அதனால போடுறோம்.
நம்ம பெரிய கண்ணுக்குட்டியும் அப்படி தானே கறி, அதுவும் அப்படிதான் மண் அதிகமாக சாப்பிட்டுச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா வச்சுக்க மண் சாப்பிட்றது. இதில் வந்து நாங்கள் வலை இல்லாமல் தான் அப்படியே வச்சுருந்தோம். இந்த நுனி நாக்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே போட்டு தரையை போட்டு நோண்டி மண்ணெல்லாம் சாப்பிட்டுடுச்சு. அதனால மாமா வந்து வலை மாதிரி கட்டி இருக்கிறாங்க.
மாஸ்க்கு போட்டுக்கடா. என்ன கறி?
இப்போ மாட்டுக்கு புல்லு போட்டுடலாம்.
புல்லு போட்டோம்னா மட்டும் கம்முன்னு இருக்கு பாரு ஹரி.
ம்.
நம்ம கிட்ட போட்டுட்டோம்னா காலாலே வச்சு மிதிச்சிடும். கொஞ்சம் தூரமாக போட்டால் தான் வந்து அது வந்து நல்லா இழுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, இதே மாதிரி தான் வந்து மாட்டை வந்து குளியாட்டி மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க மஞ்சள் குங்குமம் வச்சோன்னா. நீங்களும் வந்து உங்கள் மாடு இந்த மாதிரி கண்டு போட்டுச்சுன்னா இந்த மாதிரி குளியாட்டி நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி நான் எப்படி பண்ணேன்னா அதே மாதிரி பண்ணுங்க. மாட்டுக்கெல்லாம் ஜளி பிடிக்காது, கண்ணுக்குட்டிக்கும் வந்து ஜளி பிடிக்காது.
இங்க இது இதை முட்டுது.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.